தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வீட்டு மின் இணைப்பை கட்டுமான பணிக்காக திமுக மேயர் தினேஷ்குமார் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டதால் அவரது வீட்டுக்கு மின் வாரியம் அபராதம் விதித்துள்ளது. காங்கேயம்புதூர் ரோடு பகுதியில் உள்ள திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமாரின் வீடு விரிவாக்கம் செய்யும் வகையில் கட்டுமான பணி நடந்து வருகிறது. கட்டுமான பணி நடக்கும் பகுதியில் வீட்டு மின் இணைப்பை ஒப்படைத்துவிட்டு தற்காலிக மின் இணைப்பை பெற கடந்த மாதம் விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. தற்காலிகமாக மின் இணைப்புக்கான டெபாசிட் தொகை செலுத்தாமல் அந்த மின் இணைப்பு வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மின் வாரியம் பறக்கும் படையினர் ஆய்வு செய்தபோது வீட்டு மின் இணைப்பில் கட்டுமான பணி நடந்தது உறுதிப்படுத்தப்பட்டது. இதையடுத்து இந்த முறைகேட்டிற்கு 42,500 ரூபாய் அபராதம் விதித்து அந்த மின் இணைப்பை மின் வாரியத்தினர் துண்டித்தனர். இந்நிலையில் மின் இணைப்பு விவகாரம் தொடர்பாக பேசியுள்ள மேயர் தினேஷ்குமார், எனது தாய் பெயரில் தற்காலிக மின் இணைப்பு பெற கடந்த அக்டோபர் 13ஆம் தேதி மின் வாரியம் தெரிவித்த டெபாசிட் தொகையான 16,935 ரூபாய் செலுத்தப்பட்டது. ஆனால் மின் வாரியம் தற்காலிக மின் இணைப்பை தருவதில் தாமதம் செய்ததால் இந்த அபராத தொகை நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதுகுறித்து மின் வாரியத்திற்கு சட்ட ரீதியாக விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்படும் என்று கூறினார்.